நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். எனக்கு இந்த மாதத்திலே அதிக நாட்கள் விடுமுறை என்பதால் ஒரு பெரிய அளவிலான சேகுவேராவினுடைய தா பாண்டியன் ஐயா எழுதிய சேகுவேரா, அது என்னை பொறுத்த மட்டும் பெரிய விஷயம். உங்களுக்கு சின்ன புத்தகமாக தோன்றலாம், இவ்வளோ பெருசாக இருக்கும். அதனால என்னை பொறுத்த மட்டும் அது பெரிய புத்தகமாகத்தான் எனக்கு தோன்றியது. தா பாண்டியன் ஐயா எழுதிய சேகுவேரா, தலைப்பே சேகுவேரா தான். சேகுவேராவினுடைய வரலாற்று புத்தகத்தை படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. நாம் எத்தனையோ களப்போராளிகளை பார்த்திருக்கிறோம். ஆனால் சேகுவேரா அவர்களிடமிருந்து தனித்து நிற்கக்கூடியவர். அவரை பற்றி இந்த அரங்கில் நிரம்பி இருப்ப நிரம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமில்லை. பாதுகாப்பு பணியில் இருக்கும்போது கூட அவர் படித்து கொண்டுதான் இருந்தார். தன்னுடைய காதலியிடம் அவர் உரையாடி கொண்டிருக்கும் போது கூட தான் அந்த மாதத்தில் அல்லது அந்த வாரத்தில் படித்த விஷயங்களைத்தான் உரையாடி கொண்டிருந்தார். தன்னுடைய நண்பர்களோடு பயணம் செய்யும் போதும் பல்வேறு விஷயங்களை பேசிக்கொண்டாலும் அதில் பெரும்பான்மையான விஷயமாக புத்தகம் படிப்பதை பற்றித்தான், புத்தகம் படித்ததிலிருந்து தான் அறிந்து கொண்டதை பற்றித்தான் பேசியிருக்கிறார். அவருக்கு ஒரு இருபது இருபத்தி மூ ஏறத்தாழ இருபத்தி மூன்று வயது வரையே அரசியல் ஞானம் என்பதெல்லாம் பெரிய அளவில் கிடையாது. படித்து அவர் அரசியல் ஞானத்தை வளர்த்து கொள்ளவில்லை. அவர் சமூகத்தில் ஏற்பட்ட பல்வேறு சிக்கல்களை பார்த்து அரசியல் ஞானத்தை வளர்த்து கொண்டவர். அதன் பிறகு அதனை ஆழங்கால் ஆழங்கால் பட்டு படித்தவர். ஆகவே படிப்பு என்பது, நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், மற்ற களப்போராளிகளுக்கும் சேகுவேராவிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். ஒரு போராளி என்பவன் அந்த போராட்டத்திலேயே தன்னுடைய வாழ்நாளின் பெரும்பகுதியை கழிக்காமல் போராட்டத்தை எப்படி இன்னும் வீரியப்படுத்துவது, போராட்டத்தில் நம்மோடு கலந்து கொள்பவர்களை எப்படி உற்சாகப்படுத்துவது என்ற அந்த விடயங்களை எல்லாம் தான் தேடி தேடி படித்த புத்தகங்களிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதே போல பொலிவியாவின் டைரி என்ற ஒரு புத்தகத்தில், அது ஆங்கில மொழியில் வெளிவந்தது, அதை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். பொலிவியாவின் டைரி என்று அது இருக்கிறது. முழுமையாக அவர் தினம் தினம் தன்னுடைய நாட்குறிப்பை எழுதக்கூடிய வழக்கத்தை கொண்டிருந்தவராக இருந்திருக்கிறார். அதுதான் அவரினுடைய வரலாற்றை நமக்கு பெரிய அளவில் தெரியப்படுத்துவதாக இருக்கிறது. ஆகவே படிப்பதும் நாட்குறிப்பு எழுதுவதும் தினம் தினம் படிப்பதும் எழுதுவதும் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த மாதத்தில் நான் படித்த தா பாண்டியன் ஐயா அவர்களினுடைய சேகுவேராவிலிருந்து கற்றுக்கொண்டேன். நன்றி, வணக்கம்.